விருத்தப் பாமழை ஆயிரம் என்ற என்னுடைய நூல் வெளியீட்டினுடைய பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பிக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்கும் தனிப்பட்ட அன்பிற்கும் உரிய பேராசிரியர் எஸ். சிவலிங்கராஜா சார் அவர்களே, இந்நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற செந்தமிழ் சொல்லருவி சந்திரமௌலீசன் லலிசன் சார் அவர்களே, நயவுரைகளை செய்து அமர்ந்திருக்கின்ற வ. வடிவழகையன் கவிஞர் அவர்களே, கவிஞர் மாலினி அவர்களே, என்னுடைய யாழ் அமலமரித்தியாகிகளினுடைய முதல்வர் அருட்தந்தை ஜெயந்தன் பச்சேக் அடிகளார் அவர்களே, அவையிலே பல பெரியவர்கள் இங்கு இருக்கிறார்கள். கிளிநொச்சி உதவி அரசு அதிபர் இங்கு இருக்கின்றார் திருமதி இன்பராஜ் நளாயினி அவர்களே, யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவர் என் அன்பிற்குரிய பேராசிரியர் விசாகரூபன் சார் அவர்களே, என்னுடைய நிகழ்வுகளிலே இறைவணக்கம் பாடி அன்போடு எங்களை ஆற்றுப்படுத்துகின்ற கலாநிதி அரவிந்தன் சுகன்யா சகோதரி அவர்களே, அவருடைய மகள் சகானா அவர்களே, இங்கு முன்னாலே ஒரு பண்டிதர் இருக்கின்றார் ஷியாமினி அவர்களே, இன்னும் அவையிலே பலர் இருக்கிறார்கள். கவிஞர் ஜெயசீலன் வந்துவிட்டு அவசரமாக சென்று விட்டார். திருமறை கலாமன்றத்தினுடைய உதவி இயக்குனர் திருவாளர் ஜான்சன் ராஜ்குமார் அவர்களே, இன்னும் பலர் என்னுடைய கண்களிலே பட்டிருக்கிறீர்கள். ஓய்வு நிலை மருத்துவர் ஐயா திருநாவுக்கரசு அவர்களே, என்னுடைய ஆசிரியர்களான ஸ்டானிஸ்லாஸ் சார் அவர்களே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, முன்னாலே இருக்கின்ற எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற கரவியூர் செல்வம் அடிகளார் அவர்களே, எல்லோரையும் இந்த வேளையிலே வணங்கி என்னுடைய வாழ்த்துக்களை கூறி ஒரு சில கருத்துக்களோடு இதை நிறைவு செய்யலாம் என நினைக்கின்றேன். நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் ஒரு அமலமரித்தியாகி இவருடைய அகவையின் 150வது ஆண்டை இந்த ஆண்டு நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கின்றோம். முப்பொன் பெருவிழா என்று இந்த ஆண்டை அறிவித்து யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கமும் யாழ் மறைமாவட்டமும் யாழ் மாகாண அமலமரித்தியாகிகளும் இணைந்து இந்த விழாவை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். அதனுடைய தொடக்க நிகழ்வு முடிந்திருக்கிறது. இன்னும் 4-5 பகுதிகளாக அந்த விழா நடைபெற இருக்கிறது.
அதற்காக மட்டுமல்ல, என்னுடைய முதலாவது நூல் மறைப்பணி புரிந்த மாமேதை என்ற முதலாவது நூல் ஒரு ஆக்சிடெண்டாகத்தான் அது வெளிவந்தது. ஒரு பாடசாலைக்கு உரையாற்றப் போயிருந்தேன். அங்கு வந்திருந்த பிரதம விருந்தினர் செங்கையாளியான் சார் அவர்கள் சொன்னார், இப்படியான பெரியவர்களை பற்றி வளருகிற சமூகம் பெரிதாக அறிந்து கொள்வதில்லை, நீங்கள் பேசியதையாவது அச்சிட்டு கொடுங்கள், பிரயோசனமாக இருக்கும் என்று. அதை நான் பெரிதாக எடுக்கவில்லை. இதனை கேட்டுக்கொண்டிருந்த அப்போதைய என்னுடைய முதல்வர் அதை சரியான பெரிய சீரியஸான விடயமாக எடுத்து என்ன ஒரே புடியாக பிடிச்சி அந்த நூலை வெளிக்கொணர்ந்தார். அப்போது நான் இந்த நூல்களை பற்றியே அறியாத ஒருவனாக இருந்தேன். வடிவழகன் கவிஞர் சொன்னது போல காட்டிலும் மேட்டிலும் திரிந்த ஒருவனாக இருந்தேன் இலக்கிய உலகிலே. சொன்னார், நேர போகும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு தமிழ் துறையில் சிவலிங்க ராஜா சார் இருக்கிறார் என்று சொல்லி அவரை போய் சந்தித்தேன். அவர் தான் அந்த அணிந்துரை தந்தவர். விசாக ரூபன் சார் மறந்திருப்பார். அப்போ நான் நினைக்கிறேன் அவர் ஆரம்ப விரிவுரையாளராக இருந்தார். நான் மறைப்பணியாளரும் மாமேதையும் என்ற பேரோடு போனேன். அப்போ அவர் தான் சொன்னார், சில வேளைகளில் ரெண்டு பேரை குறிக்கிற மாதிரி இருக்கும் என்று சொல்லி போட்டு இப்படி கதைத்து கொண்டிருக்கிற போது சிவலிங்கராஜா சார் சொன்னார், மறைப்பணி புரிந்த மாமேதை எப்படி இருக்குன்னு கேட்டார். அவர் உடனே சொன்னார், அருமையாக இருக்குது சார்னு சொல்லி. அதுதான் என்னுடைய முதல் புத்தகம். அதனை இங்கே வைத்திருக்கிறேன். அவரோடு தான் இது தொடங்கியது. இந்த ஆண்டு 150 ஆண்டு என்றபடியினாலே அவரையும் நினைவு கூர்வது பொருத்தமாக இருக்கும் என்ற படியினால்தான் அந்த முதலாவது நிகழ்விலே ஒரு சிறிய அஞ்சலி நிகழ்வாக அதனை நான் செய்திருக்கிறேன். அவர் எனக்கு மட்டுமல்ல, நம்முடைய தமிழ் சமூகத்திற்கு ஒரு பெரும் அடையாளமாக இருக்கிறார். ஆகவேதான் அவரை இந்த நாளிலே நாங்கள் நினைந்து இந்த விழாவிலே தொடக்கத்திலே இருந்தோம். அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியில் குடைபிடிப்பான் என்றொரு பழமொழி இருக்கிறது. நாங்கள் எல்லோரும் அறிந்த பழமொழி இது. தொடக்கத்தில் விடுமொழி, அதாவது விடுகதையாகத்தான் இருந்திருப்பதாக தெரிகிறது. அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியில் குடைபிடிப்பான் என்ற விடுகதைக்கு காளான் என்பதுதான் விடையாக இருந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். மழை பெய்ததின் பின் அற்ப புறவியாகிய இந்த காளான் எழும்புகிறது, அதற்கு வாழ்வு கிடைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதிலே உண்மை அல்லது அதனுடைய பொருள் பெரிதாக இருப்பதாகத்தான் எனக்கு தெரிகிறது. ஏன் இந்த பழமொழியை சொன்னேன் என்று சொன்னால், காளான் போலதான் என்னுடைய கதையும். யாப்பிலக்கணம் படிக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் ஆசை, ஒரு விருப்பம் இருந்தது. பல்கலைக்கழக அனுமதி கிடைத்தும் படிக்க முடியாத அரசியல் சூழல் இருந்தாலும் அந்த ஆசை என்னுடைய உள்ளத்திலே நீண்டு கொண்டே சென்றது. குருவாக வந்து பல்கலைக்கழகத்தை தொடர்வோம் என்று அனுமதி கேட்டபோது பல்கலைக்கழகம் அனுமதி தந்தது. ஆனால் மீண்டும் யாழ்ப்பாண இடம்பெயர்வு, குறிப்பாக நகர இடம்பெயர்வு எல்லாம் அதற்கான சாத்தியத்தை ஏற்படுத்தவில்லை. எல்லோரும் இடம்பெயர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் பல்கலைக்கழகம் போய் படிப்பது என்னுடைய மனதிற்கு ஒரு பெரிய தர்ம சங்கடமாக இருந்தது. இரண்டாவது தடவையும் கைவிட்டு விட்டேன். இருந்தாலும் இந்த கொரோனா காலத்தில் இது ஒரு வகையில் கைகூடியது. அதற்கு உந்து சக்தியாக இருந்தவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிரான்சில் வசிக்கும் பாட்டரசர் கி. பாரதிதாசன் ஐயா அவர்கள். மாணவர்களுக்காக காலம் நேரம் பாராது தியாகம் செய்கின்ற ஒரு ஆசிரியர். நீதிநெறி 52வது பாடல் பின்வருமாறு செல்கிறது. மெய்வருத்தம் பாரார், பசிநோக்கார், கண்துஞ்சார், எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். பாட்டரசரின் ஊக்கம், அவரின் வழிநடத்தல், அவரின் தியாகம் இன்று கவிதை கலையில் எனக்கு நீந்த கற்றுத் தந்திருக்கிறது. அவருக்கு என் சிரம் தாழ்த்திய நன்றிகளை இச்சந்தர்ப்பத்தில் சமர்ப்பிக்கிறேன். அவர் வருகிற மாதம் இலங்கை வர இருக்கிறார் என்பதையும் இந்நேரத்திலே அறியத் தருகிறேன். கவிதை யாப்பினை படிக்க வேண்டும் என்று இடைவிடாமல் என்னை இயக்கியவர் அமரர் பண்டிதர் கானா கடம்பேஸ்வரன் சார் அவர்கள். அமரரான அவர் என் நட்புக்கும் நன்றிக்கும் மரியாதைக்கும் உரியவர். நான் எழுதுவதை வாசித்து லைக் பண்ணி முகநூலில் உற்சாகம் ஊட்டியவர்கள் பேராசிரியர் எஸ். சிவலிங்கராஜா, கவிஞர் சோப்பா சார், கவிஞர் வடிவழகையன், பேராசிரியர் விசாகரூபன், கவிஞர் வேலணையூர் சுரேஷ் இங்கிருக்கின்றார் என பலர் இவ்வரிசையில் இப்பட்டியலில் இருக்கிறார்கள். ஒரு சிலரை மட்டும்தான் கோடிட்டு காட்டியிருக்கிறேன். அதனால்தான் என் கவிதையோடு பரிச்சயம் உள்ளவர்களில் சிலரை இன்று உரையாளர்களாக அழைத்திருந்தேன். இக்கவிதை நூலை முழுமையாக படித்து முழுமையாக்க உதவியவர்கள் என் யாப்பிலக்கண ஆசான் பாட்டரசர் கி. பாரதிதாசன், கவிஞர் சோப்பா சார், கவிஞர் வடிவழகையன், மாலினி ஆகியோர். இவர்களுக்கு என் நன்றிகள் உரித்தாகுக. இவ்விழாவில் தலைவர் செந்தமிழ் சொல்லருவி சந்திரமௌலீசன் லலீசன் அவர்களுக்கு என் நன்றிகள். 2013ஆம் ஆண்டு தமிழ்த்தூது தனிநாயகம் அடிகளாரின் நூற்றாண்டு விழாவில் தொடங்கிய நட்பு அவர் தலைமை தாங்கி சிறப்பித்தது எனக்கு ஆனந்தம்.
முதன்மை விருந்தினராக பேராசிரியர் எஸ். சிவலிங்கராஜா சார் என் கவிதைகளை முகநூலில் ஒவ்வொன்றாக படித்து ஒவ்வொன்றுக்கும் லைக் செய்திருப்பவர். என்னுடைய கவிதைகளை முகநூலில் நீங்கள் பார்த்தால் தெரியும், அதிலே தவறவிடாமல் லைக் செய்த ஒருவர் என்றால் முதல் பரிசு சிவலிங்கராஜா சாருக்கு தான் கொடுக்க வேணும். அது மட்டுமல்ல, காணுகிற போது கூப்பிட்டு வைத்து அவற்றை பற்றிய பின்னூட்டல்களையும் குறிப்புகளையும் சொல்வதோடு தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்துபவர். ஆகவேதான் என்னுடைய எழுத்துத்துறையிலே அவருடைய அந்த உற்சாகப்படுத்தல், முதல் நூலுக்கான அணிந்துரை, இப்படி பல விடயங்கள் இருந்தன. விழாவுக்கு அழைக்க வேண்டும் என்று ஒரு நீண்ட பட்டியலே இருக்கிறது. நீண்ட நாட்களாக யோசித்து கடைசியாக சாரை இந்த விழாவில் தான் அழைக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே அவர் இந்த விழாவிலே கலந்து சிறப்பித்தது, பிரதம விருந்தினராக வந்திருப்பது எனக்கு பெருமையும் மகிழ்வும் தருகிறது. சோப்பா சார் அடிக்கடி தொலைபேசியூடாக கதைத்து இலக்கியம் மட்டுமல்ல நல்லுறவையும் வளர்த்து கொள்பவர். என் அன்புக்குரிய ஒரு பெருந்தகை. அவருக்கும் இந்த வேளையிலே அவர் இல்லாவிட்டாலும் என்னுடைய நன்றியை தெரிவித்து நிற்கின்றேன். வடிவழகையன் கவிஞர், அவரைப் போல, அவரின் பெயரைப் போல, அவரின் உள்ளத்தைப் போல அவரின் கவிதைகளும் வடிவு. பெயர் வடிவழகையன், வானா வடிவழகையன். முகம் தெரியாமலே என் கவிதைகளால் ஈர்க்கப்பட்டவர். உங்கள் அன்புக்கு நன்றி ஐயனே. மேரி மெக்டலின் ஜே கெனடி, தமிழ் ஆசிரிய ஆலோசகர், பாவலர் பயிலரங்கில் எங்களோடு கூட படிப்பவர், யாப்பினை கற்றுக்கொள்ள ஒரு வகையில் காரணமாயிருந்தவர். அவருக்கு என்னுடைய நன்றியை இந்த வேளையிலே தெரிவித்து நிற்கின்றேன். இந்நிகழ்வு சிறப்புற இந்த மண்டபத்தை தந்துதவிய திருமறை கலாமன்றத்தினருக்கும், கலைத்தூது அழகியல் கல்லூரி அதிபர், அவருடைய உதவியாளர்கள், கலையக பொறுப்பாளர் சர்வா, திருமறை கலாமன்ற சகோதர சகோதரிகள், திருவாளர் செல்மர் எமில், இறைவணக்கம் பாடிய அரவிந்தன் சஹானா ஆகியோருக்கு என்னுடைய அன்பையும் நன்றியையும் இந்த வேளையிலே தெரிவித்து மகிழ்கின்றேன். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் பணி செய்து கிடப்பதே என பல தடவைகளில் என் பணியை தொடர்ந்திருக்கிறேன். மேற்சொன்ன கூற்றின் பொருள், அதனை கூறுவதற்கான பின்னணி உங்களுக்கு ஓரளவுக்கேனும் புரியும் என நம்புகிறேன். எல்லாவற்றுக்கும் சத்தமும் சஞ்சலமும் நிறைந்த காலம் இது.
எண்ணமோ பெரிது, காரியமோ சிறிது, எல்லாவற்றுக்கும் சத்தமும் சஞ்சலமும் நிறைந்த காலம் இது. எம் பணிகளை அமைதியாகவே ஆற்றுகிறோம் என்று பாரதி ஓரிடத்திலே குறிப்பிடுவான். அந்த வரிகள் என்னுடைய உள்ளத்தை ஈர்த்தது, நெஞ்சிலே பதிந்தது. மேற்சொன்ன கூற்றுக்களோடுதான் பல காலங்களை கட்டங்களை கடந்தேன், கடந்து கொண்டிருக்கிறேன், கடப்பேன் என்ற நம்பிக்கை உண்டு. எல்லாம் அவன் போட்ட பிச்சை என்ற ஒரு வார்த்தையையும் என்னுடைய என்னுரையிலே பதிவு செய்திருக்கின்றேன். இதில் போற்றுவதற்கும் வாழ்த்துவதற்கும் என்னை பெரிதாக நினைப்பதற்கும் ஒன்றுமே இல்லை. எல்லாம் இறைவன் கொடுத்த தாலந்துகள், அவருடைய ஆசீர்வாதங்கள். ஆகவே அந்த வகையிலே இவற்றை நான் வளர்வதற்காக மட்டுமல்ல, சமூகம் பயன்பெற, மற்றவர்கள் அதனால் ஆனந்தம் பெற, பிரயோசனமடைய, இதனால் இறைவனுடைய புகழ் உயர, எல்லா புகழும் இறைவனுக்கே என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அதே போல அவருடைய மகிமை உயர நம்முடைய ஆற்றல்களை பயன்படுத்துவோம், நம்மாலான பணிகளை அமைதியாக தொடர்வோம், தொடர்வேன் என்று இந்த வேளையிலே கூறி, நிறைவாக இந்த சபையிலே ஒரு சிலரை தவிர எல்லோரும் இங்கு இருக்கிறீர்கள். சிலர் அவசரமாக செல்ல வேண்டிய கட்டம். பலர் பெருந்தகைகளாக இருக்கிறார்கள். கச்சேரியினுடைய ஒரு பெரிய காசாளர் இங்கே இருக்கிறார். சின்னத்துரை மிஸ் இங்கே இருக்கிறாங்க. சிலரை நான் விட்டுவிட்டேன். இப்படி பலர் இருக்கிறீர்கள். இன்னும் பலருடைய பெயரை குறிப்பிட வேண்டும். ஒவ்வொருவரும் பெருமதியானவர்களாக இருக்கிறீர்கள். விழா தொடங்குகிற அந்த வாசலில் நின்று கொண்டு பலர் எப்படியப்பா இவர்களையெல்லாம் அழைத்து வந்தா என்று கேட்டார்கள். கவிஞர் முல்லைத்தீவன் இங்கே இருக்கிறார். முல்லைத்தீவிலிருந்து இதற்காகவே இன்றைய நாளிலே பயணம் செய்து வந்திருக்கிறார். இன்னும் பலர் இங்கு இருக்கிறீர்கள். ஆகவே உங்களோட ஒவ்வொருவருடைய பிரசன்னமும் எனக்கு ஒரு பெரும் பெருமதியாக இருக்கிறது. ஆகவே இந்த வேளையிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு அதிதிகளாக வந்தவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை கூறி, இன்றைய நாளிலே எங்களுடைய தலைவர் குறிப்பிட்டது போல இவற்றையெல்லாம் பதிவு செய்கின்ற எங்களுடைய மறையலை தொலைக்காட்சி குழுவினருக்கும் இயக்குனருக்கும் நன்றி கூறி, யாரையாவது இதிலே விட்டுவிட்டால் தயவு செய்து பெருமனதோடு அந்த நன்றியை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.